ஒரு தேவனுடைய பிள்ளை எதற்கு நிக்கணும் அப்படின்னா நம்ம வாசிக்க போகிறோம். நீங்கள் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். அப்பொழுது அவனோடு வளர்ந்த வாலிபர் அவனை நோக்கி, உம்முடைய தகப்பன் எங்கள் நுகத்தை பாரமாக்கினார், நீர் அதை எங்களுக்கு லகுவாக்கும் என்று உம்மிடத்தில் சொன்ன இந்த ஜனத்திற்கு நீர் சொல்ல வேண்டியது என்னவென்றால், என் சுண்டு விரல் என் தகப்பனுடைய இடுப்பை பார்க்கிலும் பருமனாயிருக்கும். இப்போதும் என் தகப்பன் பாரமான நுகத்தை உங்கள் மேல் வைத்தார், நான் உங்கள் நுகத்தை அதிக பாரமாக்குவேன். என் தகப்பன் உங்களை சவுக்கினாலே தண்டித்தார், நான் உங்களை தேள்களினாலே தண்டிப்பேன் என்று நீர் அவர்களோட சொல்ல வேண்டும் என்றார்கள். மூன்றாம் நாளிலே என்னிடத்தில் வாருங்கள் என்று ராஜா சொல்லி இருந்தபடியே ரெகொபெயாமும் சகல ஜனங்களும் மூன்றாம் நாளிலே ரெகொபெயாமிடத்திற்கு வந்தார்கள். ராஜா முதியோர் தனக்கு சொன்ன ஆலோசனையை தள்ளிவிட்டு வாலிபருடைய ஆலோசனையின் படியே அவர்களோடு பேசி. கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க ரொம்ப கவனமா கவனிக்கணும். இரண்டாவது நீங்க ஒண்ணு நிக்க வேண்டியது இருக்குது. முதல்ல எதுல நிக்கணும்னா, பாடுகள், உபத்திரவங்கள், அவமானங்கள், சோதனைகள் வரும்போது நீங்க நிக்கணும். அதுல சவாலா நிக்கணும். அதுல அந்த பக்கம் இந்த பக்கம் சாயக்கூடாது. அதுல மனசை விட்டுறக்கூடாது. அதுல ஜபத்தை விட்டுறக்கூடாது. ஊழியத்தை விட்டுறக்கூடாது. உங்களுடைய சபை கூடுதலை விட்டுறக்கூடாது. எல்லாத்துலயும். ரெண்டாவது, இந்த இடத்துல வந்து அப்பா மரிச்சு போயிட்டாரு. இப்ப பிள்ளை தான் அந்த ராஜ்ய பாரத்தை எடுக்க போறாரு. இப்போ ஆனா அந்த ஜனங்கள் எல்லாம் பிள்ளையினிடத்துல வந்து ஒரு ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அப்பா ரொம்ப நல்லவரா இருந்தாரு, ஆனா கடைசியில உங்க அப்பா நல்லவரா இல்ல, எங்களை ரொம்ப தலை மேல பாரத்தை வச்சார். சாலமோன் வந்து பல பல ஆயிரக்கணக்கான பெண்களை அவன் திருமணம் பண்ணினான். அப்படியே அந்நிய நாட்டு பெண்களை எல்லாம் அவன் திருமணம் பண்ணதுனால தன்னுடைய ஆசீர்வாதம் ஆண்டவர் வந்து ஒரு மனுஷனுக்கு அள்ளி கொடுத்தாரு, நிறைய கொடுத்தாரு. ஆனா ஒரு பாவம் வந்து அவனுடைய வாழ்க்கையில எத்தனை கோடி இருந்தாலும் அவனை பாவம் வந்து அவனை ஜீரோ வாக்கிருன்றதுக்கு சாலோமோன் ஒரு மிகப்பெரிய அடையாளம். நல்லா கவனிச்சுக்கோங்க. சாலோமனா ஆண்டவர் ஆசீர்வதிச்சது கொஞ்சம் இல்ல, எவ்வளவு தங்கம் அதான் டன்னு டன்னா அவனுக்கு வரும். வெள்ளி சாலோமோனுடைய நாட்களிலே ஒரு பொருட்டாக எண்ணப்படலையாமா, ஒரு ஒரு பெரிய விஷயமாவே இல்லையாமா. அப்படின்னா ஒரு லாரியில கொண்டு வந்து வெள்ளியை வந்து குவிச்சு போட்டிருப்பாங்க. ஒரு பத்து லோடு இருபது லோடு. நம்ம பொதுவா சொல்ற நம்ம எம் சாண்ட் எல்லாம் இருக்குல்ல, மணல் எல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் குவிச்சு போட்ட உடனே நம்ம என்ன அதுக்கு பக்கத்திலே பூஜையா பண்ணுவோம்? இல்ல அதை வச்சு ஐயோ எம் சாண்டு பத்து அப்படின்னு சொல்லுவோம். அது பாட்டுக்கு ஒரு பாட்டுக்கு கொட்டி கிடக்கும், எடுத்து யூஸ் பண்றவங்க பண்ணுவாங்க. அதே மாதிரி வெள்ளிய அவனுடைய காலத்துல ஒரு பொருட்டா எண்ணப்படல. ஒரு நாள் ராஜா அரண்மனைக்கு சாப்பாட்டுக்கு மதியம் பிரியாணிக்கு போற மட்டன் மட்டும் ஆயிரம் கிலோ ரெண்டாயிரம் கிலோ அந்த மாதிரி அவ்வளவு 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 எல்லா பிளஸ்ஸிங்கும் ஆண்டவர் தந்திருந்தாரு. ஆனா அவனுடைய கையில இருக்கிற அந்த பாவம் வந்து அவனை என்ன ஆக்கிருச்சு அப்படின்னா அடிமட்ட ஜீரோ ஆக்கிருச்சு. அப்படியே டெட் லெவலுக்கு போயிட்டான். நீங்க வந்து இந்த ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒருவர் கடந்த நாட்களிலே அரெஸ்ட் பண்ண சொல்லி நிறைய பிரச்சனை பண்ணாங்க. யார் அப்படின்னா இந்த மல்லையா அப்படின்ற ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிய பிசினஸ் மேன் ஒருத்தர். ஆனா அவரோட சேர்ந்த நிறைய பிசினஸ் மேன் வந்து நிறைய பணத்தை எல்லாம் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஒருத்தர் புத்தகத்துல எழுதும் போது சொல்லும் போது அது எழுதியிருந்தாரு, இ- இவருடைய விழுகைக்கு காரணம் வந்து அவனுடைய வாழ்க்கை சரி, அவர் வ- சரியா வாழ்க்கையை அமைச்சுக்கல, அவருடைய பாவம், அவருடைய மீறுதல், அவருடைய தவறு தான் அவர் ஒண்ணும் இல்லாம போக பண்ணிருச்சு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு புத்தகத்துல எழுதியிருந்தார். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைங்க ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க எவ்வளவு வசதி உள்ளவர்களா இருந்தும் பாவம்ன்ற ஒண்ணு உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா உங்களை வெறுமையாக்கிரும், எல்லாத்தையும் எடுத்து போயிடும். நான் நம்புறேன், எத்தனை பேரை பார்த்திருக்கு தெரியுமா, அவ்வளோ அழகாய் வாலிபத்துல இருந்து அவ்வளவு ஞானமா இருந்து அத்தனை டேலண்டா இருந்தவங்க அசுத்த, வ- அதுவும் இந்த கள்ள தொடர்புகள், கள்ள காதல்கள், இந்த ஆம்பளை விஷயத்துல பெண் பிள்ளை விஷயத்துல இதுல எல்லாம் சிக்கிற ஒரு நபர், நான் நம்புறேன் நீங்க என்ன இருந்தாலும் நீங்க ஒண்ணும் இல்லாம கடைசியில போயிருவீங்க. அதான் பைபிள் சொல்லுது, நான் அடிக்கடி சொல்லுறேன், ஒரு வேசிக்காக தன்னுடைய கடைசி வஸ்திரத்தை கூட நீ இழக்க வேண்டியது இருக்குமாமா. ஒரு அசுத்த பாவத்திற்காக உன் மடியில நீ வந்து தீ கனலை அள்ளி போட வேண்டியது இருக்குமாமா. அதுல விழுந்துடக்கூடாது. விழுந்தவங்க நீங்க வந்து எல்லாத்தையுமே இழந்துருவீங்க. எல்லாத்தையும் இழந்தவங்க இந்த சத்தத்தை கேட்கிறவங்க கூட இருக்கலாம், மனம் திரும்புங்க. நீங்க எல்லா- உங்களுடைய பிள்ளைகளுக்கு சாபத்தை சம்பாரிச்சு வைக்காதீங்க. இந்த இடத்துல சாலோமன் தேவனிடத்துல ஜெபம் பண்ணி கிருபையை பெற்ற மனுஷன், அவனுடைய ஜெபம் ஆண்டவருடைய சமூகத்துல எட்டிருச்சு. ஒரு காலத்துல ஆண்டவரே நேருக்கு நேராக வந்து அவனிடத்துல பேசினார். ஆனா அவனுடைய தவறான வாழ்க்கை ஆண்டவரை விட்டு பிரிச்சிருச்சு, குடும்பத்தை விட்டு பிரிச்சிருச்சு, பிள்ளைகளை விட்டு பிரிச்சிருச்சு, ஆசீர்வாதத்தை விட்டு பிரிச்சிருச்சு. கடைசியில தன்னுடைய பிள்ளைகளுக்கே ஆசீர்வாதத்தை அல்ல, அந்த மனுஷன் சாபத்தை தேடி வச்சாரு. இந்த ஜெபத்துல யாராவது ஒருத்தர் அப்படிப்பட்ட காரியத்துல இருப்பீர்களே ஆனால், சகோதரனே தயவு செய்து மனம் திரும்பு, சகோதரியே தயவு செய்து மனம் திரும்பு. அப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு வேண்டாம், அப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு வேண்டாம். அது எத்தனை கோடிகளா இருந்தாலும் நீ கடைசியில அப்படியே ஒண்ணும் இல்லாம போயிருவீங்க. அது உங்களை பிச்சை எடுக்க வச்சிரும். அது உங்களுடைய அழகை உங்களை விட்டு எடுத்து, உங்களுடைய ஆசீர்வாதத்தை உங்களை விட்டு எடுத்து, உங்களை நிற்கதியா ஒரு நாள் நிற்க வைத்து விடும். தவறான உறவு, தவறான பழக்கம், மற்ற தன்னுடைய மனைவியை விட்டு, கணவனை விட்டு, தன்னுடைய குடும்பத்தை விட்டு அந்நிய நுகத்திலே பிணைக்கப்படுகிற ஒரு மனுஷன் யாரா இருந்தாலும், நான் சொல்லுகிறேன், அவங்க வந்து பெரிய பிரசங்கியாரா இருக்கலாம், அவங்க பிரசங்கம் பண்ணலாம், பாட்டு பாடலாம், அவங்களுக்கு ஆயிரம் தாளந்துகள் இருக்கலாம். ஆனால் ரொம்ப ஜாக்கிரதை, நீங்க எல்லாத்தையும் இழந்து ஒரு நாள் நிப்பீங்க. எல்லாத்தையும் ஒரு நாள் இழந்து நிப்பீங்க. கேர்ஃபுல், ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. என்னுடைய கணவனாருக்கு தெரியாது, என் மனைவிக்கு தெரியாது. இன்னொன்னு சொல்றேன், நீங்க இன்னொருத்தரிடத்துல மணி நேரங்கள் பேசுவது கூட விபச்சாரத்துக்கு சமம். அசுத்தமா சிலர் பேசுவாங்க பாருங்களேன். ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்த்தாலே விபச்சாரம். அப்போ போன்ல வந்து ஒரு அசுத்தமான காரியத்தை ஷேர் பண்ணாலே அது விபச்சார பாவம். அப்படி பேசினாலே அது விபச்சார பாவம். ஆண்டவர் அதற்கு உங்களுக்கு ஒரு நாளும் துணை நிற்க மாட்டார். அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கை நரகத்துல தான் கொண்டு போய் விடப்படும். உங்க மேல யாருமே பரிதாபம் காமிக்க மாட்டாங்க. கடைசியில உங்க உங்கள்கிட்ட பரிதாபம் காண்பிக்கிறது கூட ஆட்கள் இருக்க மாட்டாங்க. ஐயோ இவளுக்கு இது தேவை, இவனுக்கு இது தேவை அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர பரிதாபம் கூட பட மாட்டாங்க. அப்போ சாலோமன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய பாவத்தினாலே அசுத்தத்தினால அவன் விழுந்துட்டான் பாருங்க. இந்த பிசினஸ் மேன் எல்லாம் பாப்பீங்கன்னா அவங்க எல்லாம் எதுல வேணாலும் விழுந்தாலும் திரும்ப திரும்ப எழும்பிடுவாங்க. ஆனா இந்த மாதிரி விஷயத்துல விழுற ஒரு பிசினஸ் மேன் வந்து எழும்புறது ரொம்ப கடினம். அவன் ஈஸியா எழும்ப முடியாது, ரொம்ப கடினம். நான் வந்து சவால் விட்டு சொல்வேன், ரெண்டாயிரத்தி ஐந்தாவது வருடம் ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு நபரை சந்திக்கிறேன். அவருடைய ஃபேக்டரிக்குள்ள போகும்போது ஒரு அறுபது பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே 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 ஓடிட்டே இருக்கு நிமிஷம் நிமிஷம். என்ன ஜோம் பண்ண கூப்பிடும்போது பாஸ்டர் பாஸ்டர் ஓடி வாங்க ஓடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கூட்டிட்டு போய் வேகமா திறந்து என்ன அவங்க அவங்க முழங்கால் பண்ணிட்டு ஜோம் பண்ணிட்டு மரமன் ஜோம் பண்ணிட்டு சரி பாஸ்டர் ஓகே சரி பாஸ்டர் thank you pastor நீங்க அப்புறம் பார்க்க சாரி பாஸ்டர் நான் பிஸியா இருக்கேன் அப்படி சொன்ன ஒரு மனிதன். ஆனா அவருடைய ஒரே ஒரு தவறான பழக்கம் இன்னைக்கு அவருடைய மொத்தத்தையும் இழந்து இன்னைக்கு அப்படியே மதிப்பற்றவராக பரிதாபத்திற்குரிய நிலைமையில தள்ளப்பட்டார். இந்த சத்தத்தை கேட்கிற யாருக்கும் அந்த நிலைமை வரக்கூடாது, எந்த தம்பிக்கும் வரக்கூடாது, எந்த தங்கச்சிக்கும் வரக்கூடாது. வாலிப பிள்ளைங்க எல்லாம் உங்களுடைய கற்ப கவனமா பார்த்துக்கணும். சும்மா விளையாட்டுத்தனமா பண்ணிட்டு இருக்காதீங்க. எல்லாரும் பேசுறாங்கன்றக்காக நீங்க பேசிட்டு இருக்காதீங்க. ரொம்ப கவனம். ஒரு நாள் உங்களுக்கு கஷ்டமா அது முடிஞ்சிடும். அதனால உங்க வாழ்க்கை தேவனிடத்துல இருக்கட்டும். சோ இந்த இந்த மனுஷன் வந்து தன்னுடைய பாவத்தினால இப்ப எல்லாத்தையும் இழந்து ஜனங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தினான். அப்ப அந்த ஜனங்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, உங்க அப்பா எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாரு, நிறைய வரி வாங்கிட்டாரு, எங்களுடைய பணத்தை எல்லாம் புடுங்கி புடுங்கி தான் அவர் குடும்பத்துக்கு அழிச்சிட்டாரு, அதனால என்னுடைய பாரமான நுகத்தை கொஞ்சம் லெகுவாக்கணும்னு கேட்ட உடனே இந்த மகன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா, ரெண்டு பேருடைய ஆலோசனை கேட்கிறான். முதியவருடைய ஆலோசனை கேட்கிறான், இளைஞருடைய ஆலோசனை கேட்கிறான். அப்ப இளைஞர்கள் வந்து அவனை என்ன பண்றாங்க அப்படின்னா பெருமையா பேசுறாங்க. நீ யாருப்பா, நீ ராஜாப்பா, நீ சாலமோனுடைய பையன்ப்பா, நீ இறங்கி எல்லாம் போக கூடாது, நீ அப்படியே நீ நில்லு, நீ அவன்கிட்ட வந்து அப்படியே தாழ்ந்தெல்லாம் போகாத, என்ன பிரச்சனைன்னு கேளு, எங்க அப்பா அப்படி பண்ணாரா அதை விட நான் பண்ணுவேன்னு சொல்லு. இந்த பெருமையை அவனுக்குள்ள விதைக்கும் போது இந்த சாலமோனுடைய மகன் என்ன அப்படின்னா பெருமையில அவனை நிற்க முடியல. அதுல தாழ்மையா இருக்கணும். கர்த்தர் நம்முடைய அப்பா இப்படி தப்பு பண்ணிட்டாரு, நம்ம பண்ணிடக்கூடாதுன்னு தோணல, அவனுக்கு அந்த பெருமை வந்துருச்சு. வேதம் சொல்லுகிறது அவன் விழுந்து போனான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, ரெண்டாவது ஆண்டவருடைய பிள்ளைங்க, நீங்க ஃபர்ஸ்ட் சோதனையில நிக்கணும். ரெண்டாவது நீங்க எதுல நிக்கணும்னா, யாரும் உங்களை பெருமைப்படுத்தும் போது நீங்க அதுல விழுந்தே போயிடக்கூடாது. எப்போ உங்களுக்குள்ள எப்போ ஒண்ணு என்ன இருக்கணும்னா மனத்தாழ்மை உங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கணும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வதற்கு நீங்கள் தாழ்மையா இருங்க.
எல்லாத்துலயும் நீங்க என்னவா இருக்கணும் அப்படின்னா தாழ்மையா. யார் என்ன சொன்னாலுமே அந்த மகிமையை யாருக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னா கர்த்தருக்கு மகிமை. சொல்லுங்க, கர்த்தருக்கு மகிமை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர், என்னை அழகாய் வைத்தவர் கர்த்தர், எனக்கு வேலையை கொடுத்தவர் கர்த்தர், எனக்கு பதவியை கொடுத்தவர் கர்த்தர், எனக்கு பிள்ளைகளை தந்தவர் கர்த்தர். எல்லா மகிமையும் தேவனுக்கு. இப்போ ஒரு சொல்லுங்க பார்க்கலாம், உங்க கையை உயர்த்தி, ஆண்டவரே என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா உயர்வும் அது உம்முடையது. சொல்லுங்க, ஆண்டவரே எல்லா மேன்மையும் உம்முடையது. நீர் தந்த அழகு நீர் தந்தது ஆண்டவரே, நீர் தந்த வசதி அது நீர் தந்தது ஆண்டவரே, நீர் தந்த உயர்வு அது நீர் தந்தது ஆண்டவரே, என்னுடைய சம்பளம் நீர் தந்தது. சொல்லுங்க சொல்லுங்க, என் தாய் தகப்பன் நீர் தந்தது ஆண்டவரே, என்னை சுற்றி இருக்கிற எல்லா நீர் தந்தது. இதிலே நான் ஆண்டவரே ஒரு நாளும் பெருமைப்பட மாட்டேன் ஆண்டவரே, அதுல நிற்கணும் ஆண்டவரே. நான் எவ்வளவு உயர்வு வந்தாலும் நான் இப்படிதான் இருப்பேன். நான் எவ்வளவு உயர்வு வந்தாலும் நான் பெருமை கொள்ள மாட்டேன். என் பேச்சில ஒரு தாழ்மை, என் பார்வையில ஒரு தாழ்மை, என் சிந்தையில ஒரு தாழ்மை ஆண்டவரே, பெரியவரிடத்திலே தாழ்மை, சின்னவரிடத்திலே தாழ்மை, எங்கு போனாலும் உம்முடைய தாழ்மையை தரிக்கிறதற்கு எனக்கு பலன் தாரும் ஆண்டவரே. ஆமேன் சொல்லுங்கள். உங்களுக்கு உயர்வு வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல கர்த்தர் உங்களுக்கு உயர்வை தருவார். ஆனா நீங்க இப்ப தாழ்மையா இருக்கிறீங்க, ஆரம்பிக்கும் போது தாழ்மையா இருக்கிறீங்க பிரதர். ஆரம்பிக்கும் போது தாழ்மையா இருந்தது போதாது பிரதர். எப்போ வரைக்கும் தாழ்மையா இருக்கணும்னா முடிவு வரை, கடைசி வரை. சிலருக்கு சில இடத்துல பழக்கமான உடனே அவங்களுக்கு ஒரு, அவங்கள அறியாமலே ஒரு பெரிய இது வந்துருது, ஒரு பெருமை வந்துருது. கொஞ்சம் வருஷம் போனா போதும் ஒரு பெரிய இது. அப்படி வரக்கூடாது. நீங்க இந்த இத்தனை வருஷம் இத்தனை வருஷம் அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க என்னைக்குனாலும் அப்படியே தான் இருக்கணும். நீங்க அடிக்கடி உங்களை சோதிக்க சோதிக்கிறதுல எதுல சோதிக்கணும்னா நான் தாழ்மையா இருக்கிறேனான்னு நீங்க சோதிக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? முடி தெரியுதா உங்களுக்கு? நீங்க அடிக்கடி சோதிக்கணும். ஏன்னா நம்மை அறியாமலே நமக்குள்ள பிசாசு எதை விதைச்சிருவான் அப்படின்னா பெருமையை விதைச்சிட்டு போயிட்டே இருப்பான். பெருமையை விதைச்சிட்டு போயிட்டே இருப்பான். அதுல இடம் கொடுக்க கூடாது. நான் ஒரு சம்பவம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரு பாஸ்டர் இடத்துல ஒரு குஷ்டரோகியான ஒரு பையனை கொண்டு வந்து விட்டாங்க. அவனுக்கு குஷ்டரோகம். உடனே இவர் உபவாச ஜெபத்துல இருந்து ஜெபம் பண்ணி அவனுக்கு நிறைய எண்ணெயை பூசி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவனுடைய குஷ்டரோகம் அவனுக்கு நார்மல் ஆயிடுச்சு. குஷ்டரோகம் ஒரு எல்லாராலையும் ஒதுக்கப்பட்ட ஒரு பிள்ளை. அவன் தன்னுடைய பிள்ளையா அவரை ஏற்றுக்கொண்டு அவனை வச்சு பார்த்து உபசரிச்சு ரொம்ப அழகாயிட்டான். அப்புறம் அவனை வந்து பைபிள் காலேஜ் படிக்க வச்சு அவனை அதே திருச்சபையில ஊழியக்காரனா வச்சு ஒர்ஷிப் நடத்துற செக்ஷன் அவன் கையில கொடுத்துட்டாரு. ஆனா இவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா ஒரு ஒரு ஆறு ஏழு மாசத்துக்குள்ளேயே அவனுக்கு ஒரு பெரிய கான்பிடன்ட், ஒரு பெரிய நம்பிக்கை வந்துருச்சு, ஒரு பெரிய பெருமை வந்துருச்சு. நம்முடைய ஒர்ஷிப்ல நிறைய பேர் இது பண்றாங்க அப்படின்னு. உடனே அந்த சர்ச்சிலே வர்ற ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தினுடைய பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட போய் இல்லை நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விரும்பிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த புள்ள போய் அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லிச்சு. அவங்க அம்மா அப்பா வந்து, பாஸ்டர் என்ன பாஸ்டர் இவன் இப்படி பேசிட்டு இருக்கிறான், எங்களுக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லை, நான் அதெல்லாம் விரும்பவே இல்லை, நீ நாங்கள் நம்பி தானே இந்த சர்ச்சுக்கு வர்றோம் அப்படின்னு பாஸ்டர்கிட்ட சொன்ன உடனே பாஸ்டர்கிட்ட பாஸ்டர் போய், டேய் என்னடா நீ பண்ணி வச்சிருக்கிற, நீ இப்படி பேசக்கூடாதுன்னு சொன்ன உடனே இவன் உடனே வந்து, ஏன் எனக்கு என்ன குறைச்சல், அந்த பிள்ளைய கல்யாணம் பண்றதுக்கு எனக்கு என்ன தகுதி இல்லை? நான் நல்ல தகுதி தான் எனக்கு, நல்ல ஊழியம் தானே செய்யறேன், நல்ல பாட்டு பாடுறேன், நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறேன், அப்புறம் ஏன் எனக்கு தகுதி இல்லைன்றீங்க? எந்த விதத்தில் நான் குறைஞ்சு போயிட்டேன், ஏன் கேட்கக்கூடாதா, என்ன தப்பு அப்படின்ற மாதிரி ஏத்து பேசிட்டேன். அப்போ பாஸ்டர் ஒரு வார்த்தை சொன்னாராமா, நல்லா நினைச்சுக்கோ, நீ இன்னைக்கு கீபோர்டு வாசிக்கிற, பாட்டு பாடுற, நல்லா ஆராதனை பண்ற, எல்லாம் பண்ற, ஆனா ஒரு நாள் நீ இந்த இடத்துக்குள்ள என்டர் ஆகும் போது குஷ்டரோகின்றதை நீ என்ன பண்ணாத, மறந்துடாதே. நரம் மறந்துடாத. அவங்களா வந்து உனக்கு தரலாம், அவங்களா வந்து இந்த பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லலாம். ஆனா நீயா போய் கேட்க கூடாதுப்பா, உயர்வு தேவனால வரும், நீ குஷ்டரோகின்றதை மறந்துடாதே நேரமா. அப்போ நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப அவசியமானது என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம எதுல நிக்கணும்னா கடைசி வரையிலையும் தாழ்மையிலேயே நிக்கணும். ஆண்டவரத்துல கையை உயர்த்தி கேளுங்க, ஆண்டவரே சாகிற வரைக்கும் நான் தாழ்மையில நிக்கணும் ஆண்டவரே. சொல்லுங்க, ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அந்த கிருபை வரட்டும். பொறுப்புகள் வரலாம் உங்களுக்கு, ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வரலாம், நிறைய பேர் உங்களை மெச்சி கொள்ளலாம், உங்களை தட்டி கொடுக்கலாம். நீங்க சந்தோஷப்படுவது தவறல்ல. ஏன்னா கர்த்தர் உங்களுக்கு சொல்லியிருக்கிறார், உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன் தான் சொல்லியிருக்கிறார். கண்டிப்பா ஆண்டவர் உங்க பேரை பெருமைப்படுத்துவார், அது நடக்கும். ஆனா அந்த பெருமை நமக்கு கிடையாது, தேவனுக்கு அப்படியே. அதுலயும் கர்த்தர் சமூகத்துல ஒரு தாழ்மை, தாழ்ந்து போக போக கர்த்தருடைய உயர்வை நம்ம அனுபவித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆமென் சொல்லுங்க. தேவனே எனக்கு ஒரு கிருபை, என்னுடைய தாழ்மையில சாகிற வரைக்கும் நான் என்ன பண்ணணும்னா நிற்கணும். ஆமென். மூன்றாவது ஒரு வசனத்தை சீக்கிரமாய் நம்ம வாசிக்கு வாசித்து ஆண்டவருடைய சமூகத்திலே நம்ம ஜெபித்து முடிக்க போறோம். நீங்கள் ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனத்தை வாசிக்க போறோம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரத்துல ஐம்பது, யோசேப்பு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, மூன்றாவதாக ஒரு பிள்ளைகள் தேவனுடைய பிள்ளை எதுல நிக்கணும் அப்படின்னு சொன்னா தனிமையில நீங்க ஸ்ட்ராங்கா நிக்கணும். அதுதான் ஆண்டவர் உங்க மேல வச்ச பெரிய இரக்கம். நீங்கள் இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையை வாசித்து பார்ப்பீர்களானால் என்னதான் இருந்தாலும் ஒரு கூட்டத்தோட வாழ்ந்தவன் தான் இந்த யோசேப்பு. பொதுவாக ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்க எல்லாருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவர்கள் கூடாரத்திலே தங்கி இருந்தார்கள். இவர்கள் பிரயாணப்பட்டு போகும்போது கூட அஞ்சு பேர் ஆறு பேர் எல்லாம் போக மாட்டாங்க, ரெண்டு பேர் ஒரு ஆளெல்லாம் போக மாட்டாங்க. குறைஞ்சது தொண்ணூறு பேர், நூறு பேர், எழுபது பேர், ஐம்பது பேர் இப்படிதான் போவாங்க. ஒரே காம்பவுண்டுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க, ஒரு நூறு பேர் ஒரு இடத்துல போய் இருப்பாங்க. அது அவங்க குடும்பத்தோட ஃபேமிலியோட வேலைக்காரங்க, வேலைக்காரிங்க, பிள்ளைங்க அப்படி இருப்பாங்க. இதுவரையிலும் யோசேப்பு வந்து குடும்பத்தோடு வாழ்ந்தவன். தனிமையாக எங்கேயுமே அவன் போனதில்லை, தனிமையான பழக்கம் அவனுக்கு இல்லை. இந்த உலகத்திலேயே ரொம்ப கொடுமையானது என்ன அப்படின்னா இந்த இந்த தனிமை அப்படின்றது ரொம்ப கொடுமையானது. அதுவும் குடும்பத்தோடு கூட நல்ல நெருக்கமா இருந்துட்டு நல்லா பேசிட்டு இருந்து தனியா ஒரு இடத்துல ஒருத்தரை கொண்டு போய் விடுறோம் பாருங்களேன், அவங்களால அவ்வளவு சீக்கிரம் அந்த சூழ்நிலையை கொண்டு வரவே முடியாது. அவ்வளவு பாரமா இருக்கும். இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற யாரோ ஒருத்தர் வந்து நீங்க தனிமையில ரொம்ப கஷ்டப்படலாம். உங்க அம்மா விட்டு, அப்பா விட்டு, குடும்பத்தை விட்டு நீங்கள் தனிமையா இருக்கலாம். இல்ல எல்லாரும் இருந்தும் நீங்கள் ஒதுக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன்னை பெரிய ஜெயத்திற்கு நான் நடத்துவதற்கு நீங்க எதுல நிக்கணும் அப்படின்னா தனிமையில நீங்க நின்னு பழகணும். இன்னைக்கு அம்மா இல்ல, ஆனா நீ நின்னு பழகணுமாப்பா. இன்னைக்கு அப்பா உங்க கூட இல்ல, ஆனா நீ ஆண்டவர் சொல்றாரு, நீ இதுல நில்லு, இந்த போராட்டத்துல நீ நில்லு, இந்த தனிமையில நீ நில்லு, உனக்காய் பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். உடைய கண்கள் காணும் பலரை உருவாக்குவதற்கு கர்த்தர் உங்களை கருவியாய் கர்த்தர் பயன்படுத்துவார். அல்லேலூயா. யோசேப்பு தனிமையாய் அந்த தேசத்துக்குள்ள கடந்து போகிறான். அவ்வளவு பாடுகள் அவனுடைய மனசுக்குடைய ஓரத்துல. அப்பா இந்த வசனத்தை எழுதும் போது கிட்டத்தட்ட அவனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பதினாறு பதினேழு வருஷம் தாண்டிருச்சு. சோ பதினேழு வருஷம் வரைக்கும் தன்னுடைய அப்பாவை அவன் இழந்ததை அவனால மறக்கவே முடியல. அப்பா வாங்கி கொடுத்த ட்ரெஸ், அப்பா தன்னோட பேசின பேச்சு, அப்பா தான் கூட படுத்திருந்தது. ஆனா தனிமை. அவன் சொல்றான், இப்ப சொல்றான், என் வருத்தம் யாவையும் என் தகப்பன் வீட்டையும் கர்த்தர் மறக்கும்படி பண்ணினார். ஹல்லேலூயா. தனிமையில கர்த்தர் உங்களோடு கூட துணையா இருப்பார். உங்களுடைய கரத்தை பிடித்து கர்த்தர் அவர் நடத்துவார். நீ தனிமையா இல்லை, தேவன் உங்களுக்கு மறைந்து உங்களை பார்த்து கொண்டே இருப்பார். கைகளை உயர்த்தி தேவனிடத்துல கேட்கலாம், ஆண்டவரே இந்த தனிமையான வாழ்க்கையிலே எனக்கு நிற்பதற்கு ஒரு பலனை கர்த்தர் தாரும். சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆண்டவரே நான் தனித்தவளாய் இருக்கிறேன். ஆண்டவரே நான் தனித்தவனாய் இருக்கிறேன். என் எதிர்காலம் என்ன? எனக்கு ஒரு திருமணம் பார்ப்பதற்கு கூட யாருமே இல்லையே. என்னுடைய வாழ்க்கையை நிறுத்துவதற்கு யாருமே இல்லையே. என்னை யோசிப்பார் யாரும் இல்லை. ஆண்டவரே என்னை ஞாபகம் வைத்திருப்பார் யாரும் இல்லை. எல்லாராலும் நான் மறக்கப்பட்டிருக்கிறேன். ஆனால் கர்த்தர் உங்களை காண்கிறார். கர்த்தர் உங்களை பார்க்கிறார். கைகளை உயர்த்தி சொல்லுவோம், இந்த தனிமையிலே நிற்கக்கூடிய ஒரு பலன் கர்த்தரே தருவாராக. ஆமென் சொல்லுங்கள். சொல்லுங்க. நம்பர் ஒன், முதலாவதாக பாடுகளில் ஒரு தேவனுடைய பிள்ளை நிற்கணும். நம்பர் டூ, ரெண்டாவது தாழ்மையில ஒரு தேவனுடைய பிள்ளை சாகிற வரைக்கும் நிக்கணும். மூணாவது தனிமையில ஒரு தேவனுடைய பிள்ளை நிக்கணும். ஆமென் சொல்லுங்க. இதுல நீங்க நின்னுட்டீங்கன்னா நீங்க யார் முன்னாடி நிப்பீங்கன்னா ராஜாக்களுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை நிக்க வைப்பார். உங்களை யாரும் அசைக்க முடியாது, உங்களை யாரும் தள்ளவும் முடியாது. நீங்க தான் அடுத்த தலைவன், நீங்க தான் அடுத்த தலைவி. இந்த மூணு போராட்டத்திலையும் ஜெயிக்கக்கூடிய பலனை கர்த்தரே தருவாராக. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் அப்படியே எழும்பி நிற்கலாம். இந்த வார்த்தையை ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், இந்த வார்த்தையை நான் நம்புகிறேன். என்னை நிற்க பண்ணுகிற ஒரு தேவன், என் கால்களை உறுதிப்படுத்துகிற ஒரு நல்ல தேவன். ஹல்லேலூயா. நான் ஆராதிக்கிற தேவன், ஆமென், என்னை நிற்க பண்ணுகிறவர், என்னை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற கர்த்தர். கைகளை உயர்த்தி கர்த்தாவே நான் நிற்கணும் ஆண்டவரே, நான் அடிக்கடி விழுந்து போகிறேன், நான் அடிக்கடி தவறுகிறேன் ஆண்டவரே, நான் அந்த பக்கம் இந்த பக்கம் சாஞ்சிட்டே இருக்கிறேன். ஆனா நான் இன்றைக்கு ஜெபிக்கிறேன், தகப்பனே என்னை நிற்க பண்ணுகிற கர்த்தர். ஹல்லேலூயா. எப்பிராயீமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? அப்பா, எங்களை கைவிடாத கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி எல்லாரும் இஷ்டத்தோடு கூட ஆண்டவரே எங்கள் மேல் கிருபையாயிரும். முழு பலத்தோட கேளுங்க. கர்த்தர் உங்களை ராஜாக்களுக்கு முன்பாக நிற்க போகிறார். உங்களுக்கு சொந்தங்களுக்கு முன்பாக நீங்கள் நிற்க போகிறீர்கள். நீங்கள் எந்த இடத்துல வெட்கப்பட்டீர்களோ அங்க கர்த்தர் உங்களை நிற்க பண்ண போறார். பிரதர் சிஸ்டர், அங்க நிற்க பண்ண போறாரு. நீங்க இந்த மாதிரி தாழ்மையில நிற்கும் போது, நீங்க பாடுகளில நிற்கும் போது கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை மேலான இடத்திலே நிறுத்துவேன். இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேரை கர்த்தர் உயர் ஸ்தலங்களில் நிற்க பண்ண போகிறார். உன் கால்களை நான்கள் மான்கள் கால்கள் போலாக்கி உன்னை உயர் ஸ்தலங்களிலே நிற்க பண்ணுகிற கர்த்தர். ராஜாக்களோட கர்த்தர் நிற்க வைப்பார். உலகத்திலே பெரிய பெரிய மனிதர்களோட நிற்க வைப்பார். சத்தமாய் ஆமென் சொல்லுங்கள். நீங்கள் வெட்கப்பட்டு போன இடத்துல கர்த்தர் உங்களை நிற்க வைப்பார். ஆமென். நீங்கள் துரத்துண்ட அந்த இடத்துல கர்த்தர் உங்களை நிற்க வைப்பார். உங்களுடைய காலடிகளை உறுதிப்படுத்தி கர்த்தர் நிறுத்த வைப்பார். எந்த இடத்துல தலை குனிந்து வந்தீர்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை மறுபடியும் கொண்டு போய் நிற்க வைப்பார். கர்த்தர் சொல்லுகிறார், மகளே, இந்த சூழ்நிலையிலே நீ நிற்பாயானால், ஹல்லேலூயா, மனுஷரை கட்டி இழுக்கும் என் அன்பின் ஆண்டவரே, அன்பின் கயிறுகளால் என்னை இழுத்து கொண்டவரே, மனுஷரை கட்டி இழுக்கும் என் அன்பின் ஆண்டவரே, அன்பின் கயிறுகளால் என்னை இழுத்து கொண்டவரே, எப்பிராயீமே உன்னை எப்படி கைவிடுவே, இஸ்ரவேலே உன்னை எப்படி விட்டு கொடுப்பே, எப்பிராயீமே உன்னை எப்படி கைவிடுவே, இஸ்ரவேலே உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பே, எப்பிராயீமே உன்னை எப்படி கைவிடுவே, இஸ்ரவேலே உன்னை எப்படி. ஹல்லேலூயா. தாயை போல உணவு கொடுக்கின்றே, தந்தை போல என்னை சுமந்து செல்பவரே, தாயை போல உணவு கொடுப்பவரே, தந்தை போல என்னை சுமந்து செல்பவரே, ஒரு தகப்பனை போல என்னை சுமந்து செல்பவரே, தகப்பனை போல சுமன். இப்ப கைய மேல தட்டி எப்பிராயீமே, கரங்களை தட்டி பாட பாட என்னை நிற்க பண்ணுகிற கர்த்தர், என் தலையை நிமிர பண்ணுகிற கர்த்தர், என் காலடிகளை உறுதிப்படுத்துகிற கர்த்தர். பாட பாட அந்த கிருபை உங்களுக்கு வரட்டும். உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பே எப்பிராயீமே, உன்னை எப்படி கைவிடுவே இஸ்ரவேலே, உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பே.
மே உன்னை எப்படி கைவிடுவே இஸ்ரவேலே, உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பே. ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் நம்மை நிற்க பண்ணுகிற ஒரு தேவன். யாராமா? நீங்கள் விழாதபடிக்கு உங்கள் காலடிகளை உறுதிப்படுத்துகிற ஒரு நல்ல தேவன். விசுவாசிக்கிறீங்களா? நீங்க நீங்க விசுவாசத்துல நிற்கும் போது ஆண்டவர் உங்களை நிற்க பண்ணுவார். நான் நம்புறேன், உங்கள் எல்லாரையும் கர்த்தர் ஸ்திரப்படுத்துகிற ஒரு வருஷமா மாறட்டும். ஆண்டவர் உங்களை என்ன பண்ணுவார்னா அப்படியே ஸ்ட்ராங்கா ஒரு இடத்துல அப்படியே நிலை நாட்டுவாராக. ஆசீர்வாதத்திலே பெரிய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா நிலையா நிற்கிறது தான் ஒரு ஆசீர்வாதம். அப்படியே ஸ்ட்ராங்கா ஒரு உறுதியான ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல வருமானம், ஒரு நல்ல சொந்தமான வீடு, ஒரு நல்ல திருச்சபை, ஒரு நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைங்க, அப்படி ஒரு நிலை, ஒரு நிலையான வாழ்க்கை. நான் நம்புறேன், இந்த ஜெபத்தில் இருக்கிற எத்தனையோ பேர் நீங்க நிலை இல்லாம இருக்கலாம், எந்த நிலையும் இல்லாம எல்லா இடத்துலையும் ஓடிக்கொண்டே இருக்கலாம். ஆனா இந்த வருஷம் உங்களை நான் பிளஸ் பண்றேன், கர்த்தர் உங்களை நிலைப்படுத்துவாராக. ஆமென் சொல்லுவோம். இனி நீங்கள் காலடி எடுத்து வைக்கிறது நிலையா தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். கர்த்தர் அந்த இடத்துல உங்களை ஸ்ட்ராங் பண்ணட்டும் ஆண்டவர். ஆனா நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க, கடைசி வரையும் எத்தனை பாடுகள் வந்தாலும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த விசுவாசத்துல உறுதியா நான் நிற்பேன். என்ன சோதனை வந்தாலும் நான் வலது புறமும் இடது புறமும் என்ன பண்ண மாட்டேன், நான் சாய மாட்டேன். ஒரு பொருத்தனை எடுங்க, நான் வந்து அதுல அவதூறா பேச மாட்டேன், ஆண்டவரை திட்ட மாட்டேன், ஜெபத்தை மறக்க மாட்டேன், பைபிளை மறக்க மாட்டேன். அப்படி அப்படி ஸ்ட்ரென்த்தா நில்லுங்க. அடுத்ததாக உங்க தாழ்மையில கடைசி வரைக்கும் நீங்க அப்படியே நில்லுங்க. ஆண்டவரே நான் நிற்க பலன் தாரு. ஆண்டவர் உங்களை நிலைநாட்டுவாராக. ஆமென் சொல்லுங்கள். ஒரு பாடலை பாடும்போது நம்ம காணிக்கையை செலுத்த போகிறோம். உடைய கைகளில் இருக்கிற காணிக்கைகளை உயர்த்தி கர்த்தரிடத்துல காண்பித்து, ஆண்டவரே இன்றைக்கு உம்முடைய ஆலயத்திற்காக நான் கொண்டு வந்திருக்கிற ஆண்டவரே உங்களுக்கு கொடுக்க போற அந்த காணிக்கை ஆயிரம் மடங்கு நீயோ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். இந்த பணம் ஆண்டவரே நான் சம்பாதிக்கிற பணம் மருத்துவமனைக்கு போகக்கூடாது ராஜா, வட்டிக்காரனுடைய கையில போகக்கூடாது ராஜா. உன் ஆகாரத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து இந்த வசனத்தை சொல்லுங்க. ஹல்லேலூயா. உன் உன் ஆகாரத்தை சத்துருக்களுக்கு தரமாட்டேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லி இருக்கிறாரு. உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். சொல்லுங்க, என் கையின் பிரயாசத்தை நான் சாப்பிடுவேன், எனக்கு பாக்கியமும் நன்மையும். சொல்லுங்க, திரும்ப திரும்ப சொல்லுங்க, எனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். என் பணம் வட்டிக்காரங்களுடைய கரங்களில் போவதில்லை, என் கடன் என்னுடைய பணம் கடன்காரர்களுக்கு போவதில்லை, மருத்துவமனைக்கு போவதில்லை, தேவையில்லாத செலவுகளுக்கு போவதில்லை, நஷ்டங்கள் வருவதில்லை. ஜெபம் பண்ணலாமா? கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக பாரத்தோட ஜெபிக்கிறேன். இந்த வாரம் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் நீங்கள் மாற்றி தந்ததற்காக நன்றி. நான் உன்னை உயர் ஸ்தலங்களிலே நிற்க பண்ணுவேன், நிற்க பண்ணுவேன். ஆண்டவரே, நிறைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே கால்களெல்லாம் தடுமாறி கொண்டிருக்கிறது. அப்பா, அந்த பிள்ளைகளை பாரும் ஆண்டவரே, அவர்களை உறுதிப்படுத்தும் ஆண்டவரே. அவர்களால நிற்க முடியலப்பா, ஆண்டு விழுந்து விழுந்து போறாங்க ஆண்டவரே. ஆனா இன்றைக்கு இந்த ஆராதனையிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சாமி, எங்கள் பிள்ளைகளை நீ உறுதிப்படுத்த போகிறதற்காக ஸ்தோத்திரம்.
நன்றி. இந்த ஆராதனையிலே கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன். புதிதாக இன்றைக்கு வந்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். ஆன்லைனிலே புதிதாக இந்த ஆராதனையிலே கலந்து கொள்கிற பிள்ளைகளை ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க கிருபை உம்முடைய பிள்ளைகளை தாங்கட்டும். நீர் கூட இரும். இந்த வாரம் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளும். திருச்சபையிலே நடக்கிற வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். உடைய தேவைகளை எல்லாம் கிருபையாய் கர்த்தர் சந்தியும். உங்க பிரசன்னம் நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே.